பைபிள் சொல்லுது, வனாந்தரத்தில் 40 ஆண்டுகள் அவர்கள் சட்டை கிளியல, செருப்பு தேயல, இஸ்ரவேல் கோத்தனங்களில் வியாதிப்பட்டவன் ஒருவனாகிலும் இருந்ததில்லை. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த சாப்பாடு அப்படிப்பட்ட சாப்பாடு. சாப்பாட்டு மேல கூட கர்த்தர் கரிசனையா இருந்து தூதர்கள் உண்ணும் உணவால் அவர்களை போஷித்தார். நான் சொல்றேன், நம்மளும் கூட சாகாமல் பிழைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரு. அப்படி விரும்பினவர் என்ன பண்ணார் தெரியுமா? நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல அதை அனுதினமும் ஆசீர்வதிக்கிறாரு. அதுக்கு மேல நீங்களும் நானும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு அவருடைய சரீரத்தை, அவருடைய ரத்தத்தை நீங்கள் பானம் பண்ணும்படி, புசிக்கும்படி கர்த்தர் கொடுக்கிறார். இன்னொன்னு சொல்றேன், ஆவியானவர் சொல்றாரு, அவர்களுக்கு கொடுத்தது தேவ தூதர்கள் உண்ணும் உணவை கொடுத்தாரு, நமக்கு கொடுத்திருக்கிறது தேவனையே கொடுத்திருக்கிறாரு. ஓ, நீர் செய்ய நினைத்தது நிறைவேறும், நீர் செய்வதை தடுப்பவன் யார்? நீர் செய்ய ஆமென். இப்ப சொல்றாரு, என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான், என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தில் பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நல்ல வாழ்வு உண்டு, ஒளிமயமான வாழ்வு உண்டு, ஆரோக்கியமான வாழ்வு உண்டு, நீடித்த வாழ்வு உண்டு. தேவ தூதர்கள் உண்ணும் உணவை உண்டவர்கள் செத்து போயிருக்கலாம், ஆனால் தேவனையே உண்டவர்கள் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரித்துக் கொண்டே இருக்கலாம். ஓ, தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. ரரரரரரரரரரரா. ஓ, உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? ஹல்லேலூயா.